வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு அருகம்புல். அருகம்புல்லும் அதன் நன்மைகளை பற்றி பார்ப்போம்.
This video is sponsored by Buymote mobile app.
இந்த அருகம்புல் சாறானது இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை, அதாவது இதயத்திற்கு செல்லும் இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைக்கவும், இதயத்திற்கு செல்லும் அந்த இரத்த நாளங்களில் படியும் இந்த கொழுப்புகளை குறைக்கவும் வெளியேற்றவும் இந்த அருகம்புல் சாறானது மிக முக்கியமாக பயன்படுகிறது. அடுத்ததாக நீரிழிவு நோய்க்கு மிகச்சிறந்த நிவாரணியாக இந்த அருகம்புல் சாறானது பயன்படுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைத்து அதை சமன் செய்ய மிக முக்கியமான மருந்தாக இது பயன்படுகிறது. வெட்டு காயங்களுக்கும் ஆறாத புண்ணிற்கும் நிவாரணியாக இந்த அருகம்புல் சாறானது பயன்படுகிறது. நமக்கு வெட்டு காயம் ஏற்பட்டால் அந்த இடத்தில் இரத்தத்தை உறைய வைப்பதற்கும் அலர்ஜி, வீக்கம் போன்ற நோய்களுக்கும் மிக முக்கியமான நிவாரணியாக இந்த அருகம்புல் சாறானது பயன்படுகிறது. அடுத்ததாக இந்த வயதானவர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த மூட்டுவலி, அதாவது அதிக உடல் எடையாலும் முட்டு தேய்மானத்தாலும் ஏற்படுகின்ற இந்த மூட்டு வலி சீராக இந்த அருகம்புல் சாறானது நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. அடுத்ததாக இந்த அருகம்புல் சாறானது சிறந்த ஒரு சிறுநீர் பெருக்கியாக உதவுகிறது. சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் இது மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். இந்த அருகம்புல் சாறானது பசியை தூண்டக்கூடியதாகவும் ஞாபக சக்தியை அதிகரிப்பதற்கும் சிறந்த ஒரு மலமிளக்கியாகவும் தோல் நோய்களுக்கு அருமருந்தாகவும் சளிக்கும் இருமலுக்கும் சிறந்த மருந்தாகவும் தாய்ப்பால் சுரப்பதற்காகவும் இந்த அருகம்புல் சாறானது மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். நாய், பூனை போன்ற விலங்குகள் சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாமல் இருந்தால், வயிறு உபாதைகள் இருந்தால், இந்த அருகம்புல்லை சாப்பிட்டு அந்த ஜீரணமாகாத அந்த உணவை வாந்தி எடுக்கும். இதை நாம் கண்கூடாக நிறைய இடங்களில் பார்த்திருக்கின்றோம். இவ்வாறு பல வகைகளில் நமக்கு பயன்படும் இந்த அருகம்புல்லை நாம் தினமும் சிறிதளவாவது உட்கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.
This video is sponsored by Buymote mobile app.